இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா படம் 2 வாரம் போகிறது, 50 நாள் போகுது, 100 நாள். இப்போ 100 நாள் இப்போ படம் போகிறது இல்லைங்க, அது வேறு விஷயம். ஒரு வாரம் ஃபுல்லாக போனாலே போதும், 15 நாள் போனாலே பெரிய ஹிட்டுன்ற அளவுக்கு ஆகிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 1100 ஸ்க்ரீன்ஸில் ஒரு 600 ஸ்க்ரீன்ஸ் சாதாரண படத்துக்கு கிடச்சி அந்த படம் ஒரு 5 நாள் ஓடினாலே சூப்பர் கலெக்ஷன். ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம்னா 1100 ஸ்க்ரீன்ஸில் 900 ஸ்க்ரீன்ஸ் கிடச்சி அந்த படம் ஒரு வாரம் ஓடிச்சுன்னா மெகா ஹிட்டு. அப்படி ஒரு ஹிட்டை தான் நம்ம வந்து குட் பேட் அக்லியில் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். இது அது சொல்கிறதுக்கு வரல. இந்த இப்போ வந்து அந்த வசூலை தாண்டி இவ்வளோ வசூல் அடிச்சது அவ்வளோ வசூல் தாண்டி சமீபமாக பார்த்தீங்கன்னா அந்த டீசர்லாம் பார்த்தீங்கன்னா விட்டாங்கன்னா ஒரு 24 ஹவர்ஸில் எத்தனை மில்லியன், 48 ஹவர்ஸில் எத்தனை மில்லியன்னு இதில் ஒரு பெரிய போட்டியே நடந்துக்கிட்டு இருக்கு. போட்டியை உருவாயிடுச்சு. அதற்கான முக்கிய காரணம், அதற்கான பிள்ளையார் சுழி போட்ட ஒரு படம்னா அது குட் பேட் அக்லி. குட் பேட் அக்லியோடைய அந்த டீசர் தான். ஒரு 1.5 நிமிஷம் டீசரு 24 மணி நேரத்தில் மில்லியன் கணக்கில் பறக்க ஆரம்பிச்சது. வந்து இண்டஸ்ட்ரியை கிட்டத்தட்ட இந்தியாவே வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு மாறிச்சு. இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்போ ட்ரெய்லர் வரும், எப்போ ஃபஸ்ட்டு சிங்கிள் வரும், தேர்ட் சிங்கிள் வரும், செகண்ட் சிங்கிள் வரும், எப்போ ஏப்ரல் 10 வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரைட்டு. இப்போ வந்து கூலியிலேருந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோ வரப்போதா, டீசர் வரப்போதா, இதெல்லாம் தாண்டி ஏப்ரல் 14ஆம் தேதி கண்டிப்பாக ஒரு டீசரோ அல்லது வந்து ஒரு பெரிய ஒரு வீடியோ வடிவிலான ஒரு விஷயமோ வந்து கூலியில் வரப்போது. அதே சமயத்தில் போட்டிக்காக ஜனநாயகன் படத்தினுடைய ஒரு டீசரும் வரப்போகுது தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அது. இப்போ இதை தான் சொன்னேன் நான் வந்து இந்த போட்டி எப்படி மாறிடுச்சுன்னா வசூலை தாண்டிய ஒரு போட்டியாக மாறி, எப்போ எங்கள் டீசர் வந்ததுன்னா எங்கள் ட்ரெய்லர் வந்ததுன்னா அரை நாளில் இவ்வளோ சம்பவம், 24 மணி நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் அப்படின்னு சம்பவமாக மாற்றின ஒரே ஒரு டீசர் குட் பேட் அக்லி தான். சரி, ஏப்ரல் 14 கூலி ஜனநாயகன் வருது அப்படின்னா இதை தயவு செய்து ஒரு போட்டியாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், சோசியல் மீடியாவில் வன்மத்தோடு மோதிக்கொள்ளாதீர்கள் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னா, விஜய் தவெகவுடைய தலைவராக அரசியல் களத்துக்குள் அவர் போய்கிட்டே இருக்கார். ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா கூலி, ஜெயிலர் 2, 173, 74 அவர் ஒரு பக்கம் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கார். அதனால் அவங்கவுங்க அவங்கவுங்க பாதையை போயிட்டு நோக்கி போய்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா யூரோப்பில் அஜித்து கார் ரேஸில் கலக்கிட்டு இருக்காரு. அதனால் யாரும் யாருக்கும் போட்டி கிடையாது. யார் யாருடைய பட்டத்தையும் தட்டி பறிக்க முடியாது. யார் யாருடைய வெற்றியும் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. இங்கே சும்மா வந்து இந்த முகம் தெரியாத இந்த ஃபேன்ஸுன்ற போர்வையில் இருக்கிற இந்த ஆட்கள் பண்ணுற ஒரு விஷயந்தான் இதற்கான காரணம் வந்து. இதோடு சேர்ந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னா, வருகிற 20ஆம் தேதி, இந்த மார்ச் 20ஆம் தேதி வீரதீரன் சூரன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் இருக்கிறது. அது முக்கியமாக எதிர்பார்க்குற ஆடியோ லான்ச் வந்து அந்த ஆடியோ லான்ச்சில் ரஜினி கலந்து கொள்ள போகிறார்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. என்னப்பா இது வந்து இப்போ சமீபமாக எந்த விழாக்களுக்கும் வராதவர் ஏன் இப்படி வராரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வரார் அப்படின்ற மாதிரி. ஏன்னா சென்னையில் தான் ஜெயிலர் 2னுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 17 நாள் சென்னையில் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்போது இதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, விக்ரமுக்கு ரொம்ப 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 முக்கியமான படம் வீரதீர சூரன். ஏன்னா விக்ரம் வந்து ஒரு என்ன சொல்கிறது வந்து ஒரு மிடில் இருந்து தான் அவர் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்தார். அதாவது இண்டஸ்ட்ரியில் சினிமாவை விக்ரம் மாதிரி லவ் பண்ணவங்க யாருமே கிடையாதுங்க. சினிமா எந்த தொழிலை நீங்கள் லவ் பண்ணாலும் அந்த தொழில் விடவே விடாது. சினிமாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கெல்லாம் சோதனை வைக்கும், வந்து பயங்கரமான சோதனை வைக்கும். இவன் தாங்கறானா பிச்சுக்குன்னு ஓடிடுறானா அப்படின்னு எப்படி தான் பார்த்துடலான்னு. அந்த சோதனையெல்லாம் தாண்டி அந்த சினிமா மேலே லவ் பண்ணதுனால தான் சேதுன்னு ஒரு படத்துலேருந்து வேற ஒரு லெவலுக்கு வந்து எம்ஜிஆரை சொல்லுவாங்க, ஒரு 40 வயசுக்கு மேலே தான் கதாநாயகன் ஆறாரு அப்படின்னு. விக்ரமுக்கும் ஒரு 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 வாழ்க்கையினுடைய ஒரு மிடில் வயசுல இருந்து தான் வந்து அவருக்கு ஒரு வெற்றியே கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த வெற்றியோடு தாண்டி ஒரு சோதனை முயற்சியான சில கேரக்டர்லாம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் யாருமே பண்ண முடியாதுன்னு எனக்கு விக்ரம் கிட்ட இருக்கிற எனக்கு விக்ரம் வந்து ஒரு விதத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் ஒரு அன்லக்கி ஆக்டர்னு கூட சொல்லலாம். அது அன்லக்கி லக்கின்னு தாண்டி என்னன்னா உயிரை கொடுத்து உடம்பை இழைச்சி கஷ்டப்பட்டு அந்த படத்தை நடிப்பார், பெரிய பேர்லாம் கிடைக்கும். ஆனால் தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய லாபம் கிடைச்சதா அப்படின்னு பார்த்தா அது பெரிய டவுட்டாக இருக்கும். அசால்ட்டாக ஒரு படம் பண்ணிட்டு போவார் வந்து, அசால்ட்டாக சாமி மாதிரி ஒரு படம், ஒரு சாமி ரெண்டு சாமி மூணு சாமின்னு ஏறி உக்காந்துங்கன்னு பீரில் இட்லியை ஊற்றி பிணையறது, பீரில் மூஞ்ச கழுவுறது, பல்ல வளைக்கிட்டு அதிலே கொப்பளிக்கிறதுன்னு யதார்த்தத்துக்கு தாண்டிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த படங்கள்லாம் கொண்டாடி இருக்காங்க. சாமி வெற்றிலாம் பயங்கரம். நீங்கள் ஜெமினியில் பார்த்தீங்கன்னா ஜெமினின்னு ஒரு படம், அது யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்ட படம் அது. ஆனால் இது இந்த ஓ போடுன்னு ஒரு சாங்கு இப்படி ஒரு கையில் வச்சுன்னு ஒரு பார்க்குற இது. ஏன்னா அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஏவிஎம்மோட படம் தான். ஏவிஎம்மில் நடந்தப்பெல்லாம் நான் ஒரு வாரப்பத்திரிகையில் இருந்தேன். ஒரு சின்ன 4-5 பிட்ஸு செய்தி எடுக்கிறதுக்காக அங்கே மணிக்கணக்கில் அந்த செட்டுக்குள்ளே இருப்பேன் நான். இந்த கதாநாயகி கிரணுடைய வீடு அங்கே செட்டு போட்டு எடுத்திருந்தேன். முக்கால்வாசி படம் தான் அங்கே தான் எடுத்தாங்க. ஜெமினியோட வெற்றி என்னன்னு உங்களுக்கு தெரியும் வந்து அந்த படத்துடைய வெற்றி. அதுக்கப்புறம் தெலுங்கில் இந்த படம் தமிழில் பார்த்துட்டு வெங்கடேஷ் இம்மீடியட்டாக வந்து இந்த படம் நான் பண்ணியே ஆகணும்ட்டு நம்ம இவர் சுரேஷ் தயாரிப்பாளர், பாலாஜியோடைய பிரபல தயாரிப்பாளர் நடிகர் பாலாஜியோடைய மகன், அவரும் ஏவிஎம்மும் சேர்ந்து அந்த படத்தை எடுத்தாங்க. ஒரு பெரிய எதிர்பார்ப்பாங்க. அந்த படத்தில் தான் நமிதா அறிமுகமானாங்க. இங்கே கிரண் பண்ண கேரக்டர் தான் அங்கே அறிமுகம். அந்த படம் ஓடலை. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் காசின்னு ஒரு படத்தில் அப்படி இது பண்ணுவார், அப்புறம் ஐயின்னு ஒரு படத்தில் நாரந்தோளமாக தொங்கிக்கிட்டு இருப்பார். அவளை ஏங்க தங்கலான் விக்ரம் உழைச்ச உழைப்புக்கெல்லாம் தங்கலான்லாம் வேற ஒரு டைரக்டர்கிட்ட போயிருந்தது, வேற ஒரு கதைக்களமாக இருந்தது, வேற ஒரு விஷயம் அந்த படம் பேசியிருந்ததுன்னா இன்றைக்கி வந்து தமிழில் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம். இதுதான் வந்து விக்ரமுக்கான என்ன நினைக்கிறது. இந்த வீரதீர சூரன் வந்து எந்த வித ஐப்பும் கொடுக்காம சைலண்டாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா இந்த படத்தின் டைரக்டர் மீது உள்ள ஒரு நம்பிக்கை. நான் பண்ணையாரம் பத்மினியும் இப்போ வந்த சித்தா படங்கள் இயக்குனர் அருண்குமார் குறிப்பாக. சரி, இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு ரஜினி வருவாரா ஏன் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின் பொழுது அப்படியே ரீவைண்ட் பண்ணுற சம்பவம் தான். சாமி படம் எடுத்து முடிச்சிட்டாங்க. அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஒரு வெற்றி விழா. வெற்றி விழா வந்து கவிதாலயோட ப்ரொடக்ஷனு. இருக்கிற இண்டஸ்ட்ரியில் இருக்கிற விஜய், அஜித் எல்லாரும் அத்தனை பேரும் வந்து ஓகேன்ட்டாங்க. ரஜினி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. ரஜினி அந்த சமயத்தில் தான் எந்த விழாக்களுக்கும் போகக்கூடாதுன்னு ஒரு கங்கணம் கட்டியிருக்காரு. இனி எந்த விழாக்களுக்கும் போகக்கூடாது, எந்த விழாலும் போனால் ஏதாவது சொன்னால் ஒரு கான்ட்ரவர்சி ஆகுதுன்னு. அப்போது பாலச்சந்தர் ஃபோன் பண்ணி, எனக்காக வரமாட்டியா ரஜினி, அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, எனக்காக வரமாட்டியான்னு, அந்த வார்த்தை தான். ஏன்னா தன்னை சினிமாவில் அறிமுகப்படுத்தின குருநாதர் அவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் கிடையாது, இந்த சூப்பர் ஸ்டார் வாழ்க்கை கிடையாது, இன்னைக்கு இவ்வளோ தூரம் கொண்டாடுறது வந்து இல்லாமல் போயிருக்கும். அதுதான் வந்து மார்ச் 14ஆம் தேதி கூட பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ரஜினி வந்து பேசின டைலாக் வந்து மயிலாப்பூரில் எடுத்தது அபூர்வ ராகங்கள். அப்படி கேட்டை திறந்துக்கிட்டு இதுதான் பைரவியோட வீடா, அவ்வளோதான் ஒரு சிங்கிள் டைலாக். அந்த சிங்கிள் டைலாக் பேசுறதுக்குள்ளே நான் பட்ட அவசரம் இருக்கேன்னு ரஜினி ஒரு இன்டர்வியூவில் கொடுத்தது. ஏன்னா கன்னடம், தமிழ் உச்சரிப்பு வரல, படபடப்பு, அவ்வளோ பெரிய டைரக்டரு இன்ஸ்டியூட்லேருந்து கொடுத்துட்டாரு. இதுதான் பைரவியோட வீடா, தெலுங்குல இதுதான் பைரவியோட இல்லா அப்படின்னு அப்படி திறக்கிறப்போ ரீடேக் ரீடேக் போகுது. அவனை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மதியானத்துக்கு மேலே எடுக்கலாம் அப்படின்னு போது படபடப்பாயிடுது. வந்த வாய்ப்பு எங்கேயாவது போயிடுமான்னு அடிச்சு பண்ணிட்டாரு. இப்போலாம் சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட். இப்போ கூட பிரதீப் ரங்கநாதன் வந்து ஒரு சிகரெட்டை இப்படி தட்டி தட்டி போடுறது எடுத்து சோஷியல் மீடியாவில் எடுத்து அமங்கலம் பண்ணியிருக்காங்க. எப்பா இதை எங்கள் தலைவர் எப்போ பண்ணிட்டாரு ரஜினி, பண்ணாத படங்களே கிடையாதுன்னு அவங்க போட்ட பிறகு தான் தெரியுது எத்தனை படங்கள். ஏன்னா ரஜினி இப்படி தூக்கி போடுறது தான் நிறைய பேருக்கு தெரியும். இந்த பிரதீப் ரங்கநாதன் அடிச்சார் இல்லைங்களா, இதை எப்போ பண்ணியிருக்காருன்னு. சரி, இந்த சாமி பட விழாவுக்கு வந்தாகணும் அப்படின்னு வெற்றி விழாவுக்கு வந்தாகணும், அங்கே தான் வந்தார். வந்த பிறகு தான் அங்கே தான் சொன்னது ரஜினி என்னன்னா, இந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் நிரந்தரம் கிடையவே கிடையாது. அந்நிய டேட்டில் அந்நிய இதுவில் யார் பீக்கில் இருக்காங்களோ, யார் நம்பர் 1ல இருக்காங்களோ அவங்க தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு. அப்படி பார்த்தா விக்ரம் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னது. விக்ரம் மேலே ஒரு தனி ஒரு கரிசனம், ஒரு அன்பு இதெல்லாம் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஆரம்ப கட்ட காலத்தில் தான் எப்படிலாம் அந்த இண்டஸ்ட்ரியில் பட்டனா அந்த கஷ்டத்தை தாண்டி தன்னை எப்படிலாம் வந்து ட்ரோல் பண்ணாங்க, தன்னை எப்படிலாம் விரட்டி அடித்தாங்க, ஒரு கன்னடக்காரன் தான் எப்படிலாம் கேலி பண்ணாங்க, தமிழை கொத்தி கொத்தி பேசுகிறான் இவன் வந்து சூப்பர் ஸ்டாரானு எப்படி இது பண்ணாங்க, அதையெல்லாம் தாண்டி ஒரு வெற்றியை பெற்றவர் தான் வந்து விக்ரம். ஏன்னா ரஜினிக்கு அது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கீழே இருந்து வந்தவங்க. அதனால தான் அஜித்துக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுறது ரஜினி வந்து. அஜித் படாத அவமானமே கிடையாது, அஜித்துடைய முதுகில் பண்ணாத ஆப்ரேஷனே கிடையாது. அதையெல்லாம் தாண்டி வந்தப்போ தான் நீ ஏன் பில்லா ரீமேக்கில் நடிக்கக்கூடாது அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை தான் வந்து அஜித்துடைய வாழ்க்கையை மாற்றுச்சு வந்து.
அதனால் அந்த சாமி படத்தில் வந்து அந்த விழாவையே பெரிய விழாவாக மாட்டினது, பெரிய ஸ்பீச்சாக மாற்றினது வந்து ரஜினி. ஏன்னா விக்ரமை பற்றி கண்டிப்பாக இங்கே சொல்லி ஆகணும், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். இப்போ கூட பார்த்தோம் வந்து சிவசக்தி பாண்டியன் தயாரிப்பாளர், அவருடைய வலது கையாக இருந்தவர் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் தயாரிப்பாளர் முத்தம் சிவகுமார். ஏன்னா முத்தம் சிவகுமார் அந்த அந்த ப்ரொடக்ஷன் நிறுவனத்துக்குள்ளே இருக்கார் அப்படின்னாலே எல்லாரும் அவ்வளோ கொஞ்சம் பவர்ஃபுல்லானவர். அவர் தான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் வந்து காதல் கோட்டை படம் வந்து முடிவாயிடுச்சு, அஜித் தான் ஹீரோ, அகத்தியன் டைரக்ஷன் பண்ண போகிறான்னு முடிவாயிட்டோன்னே அப்போ வந்து விக்ரம் வந்து டப்பிங் பேசிகிட்டு இருந்தார். ஒரு மாருதி காரில் அங்கங்கே டப்பிங் பேசிட்டார். எனக்கு பழக்கம் தான், அந்த கதை அவருக்கு தெரியும். அந்த காதல் கோட்டையில் ராஜா வந்து நடிகர் ராஜா வந்து ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருப்பார். அந்த கேரக்டர் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க சிவகுமார் அப்படின்னாரா வந்து. பாருங்கள் எவ்வளோ ஒரு சின்ன கேரக்டரு எனக்கு வந்து சிபாரிசு பண்ணி எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்பொழுது நான் இதை யூனிட்டில் யார்கிட்ட ப்ரொடியூசர்கிட்ட சொன்னாரா டைரக்டர்கிட்ட சொன்னாரா தெரில, அவர் ஒரு ராசி இல்லாத நடிகருங்க. ஏங்க அவர் என்ன கதாநாயகனாக போட்டால் எடுக்க போகிறீங்க, ஒரு சின்ன கேரக்டர் கொடுக்கறதுக்கு என்ன பேசியிருந்துக்கிறாங்கன்னா, விக்ரம் வந்து ஒரு ராசி இல்லாத நடிகர், அவரை வச்சு பிசி ஸ்ரீராமே எடுத்துட்டாரு, ஸ்ரீதரே எடுத்துட்டாரு, அந்த படமே ஓடல அப்படின்போது அவரை வச்சு நாங்கள் வேணாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ராசி இல்லாத நடிகர் தான் ஒரு காலகட்டத்தில் இப்பொழுது ஒரு பீக்கில் இருக்கிற ஒரு நடிகராக மாறி இருக்கார். என் பாடலாசிரியர் விவேகா, ஏன்னா கந்தசாமி படத்துக்கு பாட்டு எழுதிட்டேன், பாட்டு எழுதி முடிச்சாச்சு. விக்ரம் வந்து பாட போகிறாரு, தேவிஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக்கு. சும்மா அந்த தமிழ் உச்சரிப்புலாம் ஏற்ற இறக்கெல்லாம் வந்து பாடி காமிங்க அப்படின்னு நான் பாடி காமிக்கிறேன் சார்னு பாடி காமிக்கிறாப்புல. விவேகா பாடி காமிச்சோடனே நல்லா பாடுறாரு இவர், என் கூட சேர்ந்து பாடட்டும். எந்த ஹீரோவும் இதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா விக்ரம் ஒரு பாட்டு பாடியிருப்பார், அதில் எந்த ஹீரோவும் சொல்ல மாட்டாங்க, சார் என்னை விட்டுருங்க சார் நான் பாடலை சொன்னேன், இங்கே வா வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி விக்ரமோட சேர்ந்து விவேகாவும் பாடியிருப்பார். இது காரணம் என்னன்னா, தன்னை மாதிரி கீழே இருந்து வராங்க இல்லைங்களா, எப்பவுமே இந்த ரொம்ப போராடி மேலே வந்தவங்க, அதுக்கெல்லாம் ரஜினி அஜித் இவங்கெல்லாம் சொல்லலாம். அது இவங்களுக்கு என்னன்னா இது மாதிரி போராடுறவங்கள கஷ்டப்படுறவங்கள பார்த்தா அவங்கள கை தூக்கி விடணும்னு ஒரு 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 இது உண்டுங்க. எல்லாருக்கும் எல்லா துறையிலையும் உண்டு. அதில் எக்கு தப்பாக சில பேர் மாறி இருக்கலாம், வெற்றி வந்தவொடனே வேறு மாதிரி தலைக்கணெல்லாம் வந்துடும். அது சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, வீரதீர சூரன் ரெண்டாவது சித்தா படம் ரஜினி பார்த்துட்டு இம்மீடியட்டாக அந்த டைரக்டர் கூப்பிட்டு, நான் ஏற்கனவே பண்ணையாரும் பத்மினியும் பார்த்துருக்கேன், அது ஒரு வேற ஒரு ஜானர், இந்த படம் எக்ஸலண்ட்டாக எடுத்திருக்கீங்க, பிரமாதமாக எடுத்திருக்கீங்க. வழக்கம் போல் அவர் கேட்பார் இல்லைங்களா, ஏதாவது ஒரு ஒன்லைன் இருந்தால் சொல்லுங்கன்னு. மேபி வீரதீர சூரனே ரஜினிக்கு சொன்ன கதையாக கூட இருக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து தான் இப்போ அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு ரஜினி வருகிறார். வந்து ஏன்னா இந்த படத்துக்கு என்னையா ஒரு மாதிரி ப்ரொமோஷனே இல்லை, கணத்தில் போட்ட கல் மாதிரியே இருக்குது. தங்கலானுக்கு அப்புறம் வந்து விக்ரம்லாம் எழுந்துப்பாரா, அவர் படம்லாம் ஓடுமா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஓடிக்கிட்டு இருக்கு.
டிராகன் அது இதுன்னு இப்போ யங்ஸ்டர்லாம் வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் விக்ரம் படத்தெல்லாம் யாராவது பார்க்கறதுக்கு ஆள் இருக்குதா? நீங்கள் விக்ரம் ஃபேன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் போட்டிக்கு போகாத ஆளுங்க. ஒரு காலத்தில் சூர்யா விக்ரம்னு ஒரு பெரிய இதுவே இருந்தது, போரே இருந்தது. சூர்யா பெருசா விக்ரம் பெருசான்னு. ஆனால் விக்ரம் ஃபேன்ஸை அங்கே கூட போய் யாருக்கிட்டையும் வந்து தகராறு பண்ணாத ஒரு ஆட்கள். அவருக்கு ஒரு தனித்துவமான ஃபேன்ஸ் இருக்காங்க. இது சொல்கிறதுக்கான காரணம், இந்த படத்துக்கு எந்த வித ப்ரொமோஷனும் இல்லாமல் அப்படியே இருக்குது, கணத்தில் போட்ட கல் மாதிரி இருக்குது. ஒருவேளை இந்த ஆடியோ லான்ச் 20ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த ஆடியோ லான்ச்சில் ரஜினி வந்து அவருக்கும் மனசில் தோணியிருக்கும், விக்ரம் சம்மந்தமாகவோ பட சம்மந்தமாகவோ வேறு ஏதாவது ஒரு சம்மந்தமாகவோ ஒரு விஷயத்தை தெரிக்க விட்றான்னு வச்சுங்க. உண்மையிலே வீரதீர சூரனுக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் கிடைக்காது. அப்படி ஒரு ப்ரொமோஷன் மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக விக்ரமுக்கு ஒரு பெரிய வெற்றியாக அந்த படம் அமையட்டும்னு என்னுடைய ஆசை. அதையெல்லாம் தாண்டி ஏப்ரல் 10 மறக்கவே கூடாது. வந்து அதுக்கு ஒரு பக்கம் வந்து சம்பவம் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அது ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வரட்டும். அதோடு சேர்ந்து இந்த படத்தையும் கொண்டாடுவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.